நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கப்பாண்டி பேசுகிறேன். நண்பர்களே, T N All Driver Association National Highway Drivers Union ஒரு மகிழ்ச்சிகரமான வீடியோ தான் இது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சங்கத்தில் இப்போ நிறைய கம்பெனியிலேருந்து ஃபோன் போட்டு உங்கள் சங்கத்தின் வழியாக எங்களுக்கு டிரைவர் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன அவங்க ரீசன் சொல்கிறாங்கன்னா, நாங்கள் சோசியல் மீடியாவில் உங்களோட தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், கரெக்டாக போயிட்டுருக்கீங்க, யார் தப்பு பண்ணாலும் கண்டிப்பாக அதை சரியாக ஃபாலோ பண்ணுறீங்க, டிரைவர் சைடு தப்பு இருந்தாலும் அதை கண்டிக்கிறீங்க, ஓனர்கள் சைடு தப்பு இருந்தாலும் கண்டிக்கிறீங்க. அப்போ உங்கள் சங்கத்தில் இருந்து வரக்கூடிய உறுப்பினர்கள் அந்த டிரைவர்கள் எங்களுக்கு ஒரு நல்ல ஃபீட்பேக் கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. அதனால உங்க சங்கத்தின் வழியாக எங்களுக்கு டிரைவர் கொடுங்க அப்படின்னு இப்ப ஒரு மூணு பெரிய கம்பெனி நம்மகிட்ட டிரைவர் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட முன்னூத்தம்பது டிரைவர்கள் வரைக்கும் நாம அவங்க கிட்ட போய் நேரில் பேசி ஒரு கான்ட்ராக்ட் மாதிரியே போடுறதா பிளான் வச்சிருக்கோம். ஏன்னா எடுத்து கேட்ட உடனே நம்மளை அனுப்பிச்ச போறது இல்லை, அந்த ஒரு பிளான் வச்சிருக்கோம். இது நம்ம ஓட்டுநர்களுக்கு கிடைச்ச ஒரு மரியாதைன்னு கூட வச்சுக்கலாம். சரியா நண்பர்களே? அதனால நம்ம சங்கத்துல இருக்கிற உறுப்பினர் நண்பர்களை நல்ல இடங்களுக்கு நாமளே பணிக்கு அனுப்பி வைப்போம் அப்படின்றத நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். அந்த வேலைகள் முடியவும் அதற்கான அறிவிப்பும் நம்ம கொடுக்குறோம். இது எதை குறிக்குது அப்படின்னா, நம்ம ஓட்டுநர் இனம் ஒவ்வொரு படியா மேல வந்துட்டு இருக்கு. அதுக்கு நண்பர்கள் அத்தனை பேருடைய ஒத்துழைப்பும் ஒற்றுமையும் தான் காரணம். நன்றி நண்பர்களே.